பிரண்டை துவையல் செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு ஐம்பது கிராம் உளுந்து போட்டுக்கோங்க. உளுந்து பிரண்டையை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பிஞ்சு பிரண்டையாக சேர்த்துக்கோங்க. மேலே இருக்க தோலெலாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க இதெல்லாம் எடுத்துக்கோங்க. சதை இருக்குங்களா, அதை எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா செவக்கிற அளவுக்கு வ வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. பிரண்டையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. பிஞ்சு பிரண்டையாகவே சேர்த்துக்கோங்க. முத்தின பிரண்டை அரிக்கும். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி ப பொடி மாதிரி அரைச்சிக்கோங்க. தே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பல் பச்சையாகவே தண்ணி விட்டு அரைச்சிட்டு, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு அப்புறமா பூண்டு போட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசி இல்லாதவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா நல்லா பசி எடுக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிரண்டையில் ஏகப்பட்ட சத்து இருக்கு இல்லையா, உடம்புக்கு நல்லா ஆரோக்கியத்தை தரக்கூடிய பிரண்டை துவையல். ஒரு ஸ்பூன் எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பரங்கிக்காய் பச்சடி செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், இந்த மாதிரி நீ பரங்கிக்காவை சின்ன சின்ன இதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு முடியலைன்னா துருவிக்கோங்க. கேரட்லாம் சீவோம்ல, அந்த மாதிரி நல்லா சீ துருவிக்கிட்டிங்கன்னா நல்லா சீக்கிரம் வெந்துடும். இதுவும் வெந்துடும், ஆனால் அது இன்னும் நல்லா சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு சும்மா ஒரு மூணு நிமிஷம் ஒரு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. ஊத் சீக்கிரம் வேகக்கூடியது. வேணால் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடிங்கன்னா சீக்கிரம் இது வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு ஒரு கால் மூடி தேங்காவை துருவிக்கோங்க. இந்த மாதிரி துருவிட்டு அந்த வெந்த பரங்கிக்காயில் சேர்த்திக்கோங்க. சூடு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறின பிறகு கையாலே இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அதனால துருவ சொன்னேன். இதை மசிச்சு விட்டுட்டு தேவையான அளவு தயிர் போட்டு கலந்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். வெறுமனே பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள்.